அன்புக்கினியவர்களே, வங்கதேசத்தில் நடைபெற்று வரும் பிரச்சனைகள் நமக்கெல்லாம் தெரியும். வங்கதேசம் ஒரு காலத்தில் பாரதத்தின் அகண்ட பாரதத்தின் அம்சமாக இருந்த பகுதி. சுதந்திர போராட்டத்திற்கு பின்னர் இந்தியா பிரிக்கப்பட்ட போது வங்கதேசம் பாகிஸ்தானும் சேர்ந்து ஒரே நாடாக சுதந்திரம் கொடுக்கப்பட்டது. பின்னர் வங்கதேசம் பாகிஸ்தானுக்கு எதிராக போராட்டங்கள் நடத்தி பாகிஸ்தானிலிருந்து பிரிந்து தனி நாடாக மாறினார்கள். சமீபத்தில் அந்த சுதந்திர போராட்டத்தில், அவர்களுடைய சுதந்திர போராட்டம் என்பது பாகிஸ்தானுக்கு எதிராக நடத்திய போராட்டம். அந்த போராட்டத்தின் போது தங்கள் உயிரை இழந்தவர்களின், அந்த போராட்டத்தில் பங்கேற்ற தியாகிகளின் குடும்பத்தினருக்கு முப்பது சதவிகித இடஒதுக்கீட்டை வழங்க முடிவு செய்தது அந்த தேச அரசு. இதற்கு எதிராக மாற மாணவர்கள் போராட்டத்தை ஆரம்பித்தார்கள். முப்பது சதவிகித இடஒதுக்கீடை நீங்கள் சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்றவர்களின் வாரிசுகளுக்கு வழங்கினால் தங்களுக்கு வேலை கிடைக்காமல் போய்விடும் என்று கூறி இவர்களின் போராட்டம் தீவிரப்படுத்தப்பட்டது. முதலில் இது மாணவர்களின் புரட்சியாகத்தான் பார்க்கப்பட்டது. பின்னர் அந்த போராட்டம் மெல்ல மடை மாறியது அல்லது மடை மாற்றப்பட்டது. போராட்டம் தீவிர பாதையை நோக்கி திரும்பியது. அந்த நாட்டு பிரதமரின் இல்லம் சூறையாடப்பட்டது. வீட்டிலிருந்த பொருட்கள் எல்லாம் அள்ளிச் செல்லப்பட்டன. ஆடையிலிருந்து, ஆடிலிருந்து, அங்கு வளர்க்கப்பட்ட நாயிலிருந்து, வீட்டிலிருந்த பொருட்கள் வரை அந்த கும்பல் சூறையாடி சென்றது மாணவர்கள் என்ற போர்வையில். அது கூட அந்த நாட்டின் அரசுக்கு எதிரான ஒரு சிந்தனையால் விளைந்த எண்ணம் என்று சொல்லலாம். ஆனால் ஆளும் கட்சியைச் சேர்ந்த கட்சி நிர்வாகிகள் கொலை செய்யப்பட்டார்கள், நடு ரோட்டில் கட்டி தொங்கவிடப்பட்டார்கள், வீட்டில் வைத்து எரிக்கப்பட்டார்கள், பொது சொத்துக்கள் சூறையாடப்பட்டன, கொள்ளையடிக்கப்பட்டன, தீக்கிரையாக்கப்பட்டன. பின்னர் அவர்களின் பார்வை சிறுபான்மையினர் மக்கள் பக்கம் திரும்பியது. அப்பாவி ஹிந்துக்கள் வேட்டையாடப்பட்டார்கள், கொன்று குவிக்கப்பட்டார்கள், பெண்கள் மானபங்கப்படுத்தப்பட்டார்கள், கோயில்கள் தீக்கிரையாக்கப்பட்டன, வீடுகள் நொறுக்கப்பட்டன, ஹிந்துக்களும் புத்த மதத்தைச் சேர்ந்தவர்களும் குறிவைத்து தாக்கப்பட்டார்கள், தாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் புகலிடம் தேடி பாரதத்தின் எல்லையை நோக்கி வந்து குவிந்து கொண்டிருக்கின்றார்கள். இது மேற்கு வங்கத்தில் நடைபெறும் போராட்டம். இந்த போராட்டம் குறித்து தமிழக செய்தி சேனல்களில் விவாதத்தில் பங்கேற்கும் பலரும் பேசியதை கேட்கும் போது வருத்தம் ஏற்பட்டது. இது மாணவர் புரட்சி என்கிறார்கள், இது மாணவர்களின் நியாயமான போராட்டம் என்கிறார்கள். எது நியாயமான போராட்டம்? அப்பாவி பெண்களை பலவந்தப்படுத்துவதா?
எதிர்கட்சியினரை தலைகீழாக கட்டி தொங்க விடுவதா, கொலை செய்வதா? சிறுபான்மையரின் ஆலயங்களை சூறையாடி தீ வைத்து கொளுத்துவதா, அவர்களின் உயிருக்கும் உடைமைக்கும் ஆபத்தை ஏற்படுத்துவதா? இதற்கு பெயரா புரட்சி? அப்போது இங்கு சில அமைப்பினர் நாங்கள் புரட்சி செய்ய போகிறோம், புரட்சி செய்ய போகிறோம் என்று கூறிக்கொண்டிருப்பது இதை செய்யத்தான் விரும்புகிறார்களா? டிவி விவாதங்களில் அவர்கள் பேசுவதை கேட்கும் போது அது புரட்சி என்கிறார்கள். இந்த புரட்சி நாளை பாரதத்திலும் உருவாகும் என்று சில கம்யூனிஸ்ட் தலைவர்கள் எச்சரிக்கிறார்கள். காங்கிரஸ் தலைவர் சல்மான் குர்ஷித் இதே போன்ற பாதிப்பு பாரதத்திலும் உருவாகும் என்கிறார். எவ்வளவு சிந்தனை அவர்களுக்குள் இருக்கிறது. பாரதத்திலும் இதுபோல பிரச்சனை உருவாக வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்குள் இருக்கிறது, ஆசை இருக்கிறது. இவர்களால் தூண்டப்பட்ட பல போராட்டங்களும் இந்த நோக்கத்தில் தான் தூண்டப்பட்டவை. ஆனால் அந்த போராட்டங்களுக்கு மக்கள் ஆதரவு கிடைக்காத காரணத்தினால் அவை முளையிலேயே கிள்ளி வீசப்பட்டன. அவர்களின் நோக்கம் என்ன என்பது இப்போது அவர்கள் அளிக்கும் பேட்டிகளிலிருந்தும் அவர்கள் கொடுக்கும் தகவல்களிலிருந்தும் வெளிப்படுகிறது. வங்கதேசத்தில் அப்பாவி மக்கள் கொன்று குவிக்கப்படுகிறார்கள், சிறுபான்மைகள் தாக்கப்படுகிறார்களே. நம் பாரதத்தில், குறிப்பாக தமிழகத்தில் சிறுபான்மை காவலர்கள் பலர் அமர்ந்திருக்கிறார்கள், பலர் இருக்கிறார்கள். பாலஸ்தீனத்தில் பாலஸ்தீனியர்கள் இஸ்ரேலியர்களால் தாக்கப்படுகிறார்கள் என்று ஆவேசமாக குரல் கொடுப்பார்கள் இவர்கள். ஆனால் வங்கதேசத்தில் அப்பாவி ஹிந்துக்கள், புத்த மதத்தைச் சேர்ந்தவர்கள் கொலை செய்யப்படுவது பற்றியும் அவர்களின் ஆலயங்கள் சூறையாடப்படுவது பற்றியும் இவர்கள் யாரும் வாய் திறக்க மாட்டார்கள். டிவி விவாதங்களில் இது ஒரு விவாத பொருளாகவே ஆகவில்லை. முதல் நாள் விவாதம் நடத்தினார்கள். சில டிவிக்களில் அந்த விவாத தலைப்பே உறுத்தலாக இருந்தது. பற்றி எரியும் மேற்கு வங்கம் பாரதத்திற்கு கொடுக்கும் பாடம் என்ன? பற்றி எரியும் மேற்கு வங்கம் பாரதத்திற்கு உணர்த்துவது எதை? இவர்களின் தலைப்புகளிலேயே இவர்களின் நோக்கம் வெளிப்படுகிறது. ஏதோ ஒரு நாட்டில் உள்ள பிரச்சனைகளுக்கு ஆவேசமாக விவாதம் நடத்துபவர்கள் அருகில் அண்டை மாநிலத்தில் கொண்டு குவிக்கப்படும் அப்பாவி மக்கள் குறித்து கவலைப்படவில்லை. இதை புரட்சி என்கிறார்கள், மாணவர்களின் நியாயமான போராட்டம் என்கிறார்கள். ஒரே ஒரு விஷயம்தான் இவர்களுக்கு, எந்த நாட்டிலானாலும் சரி, யாரால் கொல்லப்பட்டாலும் சரி, செத்தவன் ஹிந்து என்று சொன்னால் அதை குறித்து கவலைப்பட வேண்டிய தேவையில்லை என்பதே இவர்களின் மனச்சிந்தனையாக இருக்கிறது. மத்திய அரசு குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வரும்போது பாகிஸ்தான், வங்கதேசம் போன்ற நாடுகளிலிருந்து தப்பி வரும் அகதிகளாக வரும் மக்களுக்கு உதவி செய்யப்படும், அவர்களுக்கு குடியுரிமை வழங்கப்படும் என்று கூறியது ஏன் என்று இப்போது புரிகிறதா?
ஹிந்துக்கள் துரத்தி அடிக்கப்படுவார்கள், அங்குள்ள மக்களின் மனநிலைக்கு இது நடக்கும் என்ற எண்ணம் ஏற்பட்டதனால் தான் அப்படி தப்பி வருபவர்களுக்கு ஆதரவும் அடைக்கலமும் கொடுக்க நம்மை விட வேறு யாரும் இல்லை என்பதனால் தான் குடியுரிமை திருத்தச் சட்டத்தில் அப்படி ஒரு அம்சமே சேர்க்கப்பட்டது. வந்து குவிந்து கிடக்கிறார்கள் எல்லையில், காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று. வங்கதேசத்தில் தாக்கப்படும் சிறுபான்மையினருக்காக, ஹிந்துக்களுக்காக அமெரிக்காவிலும் இங்கிலாந்திலும் போராட்டங்கள் நடக்கின்றன. பாரதத்தில் ஹிந்து அமைப்புகள் ஆவேசமாக குரல் கொடுக்கிறார்கள். ஆனால் சிறுபான்மையினரின் காவலர் என்று கூறிக்கொள்ளுகின்ற தமிழகத்தின் திராவிட அரசியல்வாதிகளோ கம்யூனிச அரசியல்வாதிகளோ இல்லை, யாருமே வங்கதேசத்தில் இறந்து கொண்டிருக்கின்ற சிறுபான்மைகளுக்கு ஆதரவாக குரல் கொடுக்க துணியவில்லை. கடைசியில் வங்கதேச ஹிந்துக்கள் பொறுத்தது போதும் என்று பொங்கி எழுந்து களத்தில் இறங்கி போராட்டத்தை துவங்கியுள்ளார்கள். லட்சக்கணக்கான மக்கள் ஓரிடத்தில் குவிந்து தங்கள் எதிர்ப்பை காட்டியிருக்கிறார்கள், தங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்பதற்காக. நாம் அனைவரும் இன்றைய சூழலில் வங்கதேசத்தில் தாக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற ஹிந்துக்களுக்கு துணை நிற்க வேண்டியது அவசியம். ஏனென்றால் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்க நம்மை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை நாம் உணர வேண்டும். அதனால் இன்றைய சூழலில் தவறு செய்பவர்களை அதை புரட்சி என்று சப்பை கட்டு கட்டி சமாளிக்காமல், மாணவர் போராட்டமாக இருந்திருந்தால், மாணவர் புரட்சியாக இருந்திருந்தால், அவர்களின் லட்சியம் அந்த அந்த நாட்டின் ஆட்சியை அகற்ற வேண்டும் என்பதாக இருந்திருந்தால் அத்துடன் முடிந்திருக்கும். ஆட்சி மாறி பிரதமர் மாறிய பிறகும், புதிய பிரதமர் பதவி ஏற்ற பிறகும் சிறுபான்மையினர் தாக்கப்படுகிறார்கள் என்று சொன்னால், அதற்கு பிறகு நீதிபதியை மாற்ற வேண்டும், அப்படி இப்படி என்று தொடர்ந்து போராட்டம் நடத்தப்படுகிறது என்று சொன்னால், அவர்களை பின்னாலிருந்து இயக்கும் சக்தி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நாம் உண்மையை உணர்வோம், பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவோம். ஆர் எஸ் எஸ் பேரியக்கமும் கோரிக்கை விடுத்துள்ளது, வங்கதேசத்தில் பாதிக்கப்படும் மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி. பிரதமரும் வங்கதேச பிரதமரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார், அங்கிருக்கும் சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்று. பாதுகாப்பு அளிக்கப்படும் என்று நம்புவோம். தொடர்வோம். உங்கள் கிரீஷ்.